கொடுக்கறதே அதுவே ஏசப்பா நமக்கு செய்கிற அதிசயம்தான். ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு என்ன செய்கிறார்? ஒவ்வொரு நாளும் போஜனத்தை கொடுக்குறாரு, இருக்க இடத்த கொடுக்குறாரு. பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் ஒன்றுமே இல்லாதெல்லாம் இருக்காங்க. அதை காட்டிலும் நம்மளை என்ன செய்தார் ஏசப்பா? நம்மளை மேன்மையாக தான் வச்சிருக்காரு. அதுவே ஒரு அதிசயம்தான். அதிகமான அதிசயங்களை நிறைய செய்வார். என் வாழ்க்கையில் செய்திருக்காரு, எண்ணி முடியாத அதிசயங்களெல்லாம் ஏசப்பா என் வாழ்க்கையில் செஞ்சிருக்காருன்னு சொல்கிறவங்களாம் சொல்லுங்க, செஞ்சிருக்காரு. ஏன்னா நம்மளுக்கு உயிர் போகிற என் தம்பி நந்தகுமாருக்கு வந்து ரொம்ப முடியாத இருந்தான். ஆனால் ஏசப்பா நாங்கள் வீட்டில் வந்து அவருக்கு அதிகாலை ஜெபத்துலையும் ஜெபிப்போம், இப்படியும் ஜெபிப்போம். ஆனால் அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் ரொம்ப அழுதுருந்தாவ. ஆனால் ஏசப்பா என்ன செஞ்சார்? ஒரு அதிசயம் தானே. இன்றைக்கி நம்ம உயிரோடு இருக்கிறதே ஒரு அதிசயம்தான். நம்ம உயிர் இருக்கிறதே நம்ம அதிசயம் தாங்க. உண்மையால சொல்கிற பாருங்களேன், நேற்று இப்போ இன்று இல்லை, இன்று இருப்ப நாளை இல்லை, என்றென்று நம்ம ஏசப்பா நம்மளை என்ன செய்கிறாரு? நம்மளை கைப்பிடிச்சு நம்மளை காத்துக்கிறோம். அதுவே ஒரு அதிசயம்தான். நம்மளுக்கு அளவிட முடியாத அதிசயங்கள். ஒவ்வொரு அதிசயமும் சொல்லணுமா? சின்ன அதிசயம்னா கூட சொல்லணுமா? சின்ன ஒரு நம்மளுக்கு எதனா ஒன்று கிடைக்குதுன்னா அதை உடனே சொல்லணுமா? ஏசப்பா அதை என்ன செய்வாராம்? சாட்சிகள் சிறுக சிறுக நீ சொல்லும்பொழுது தான் ஏசப்பா என்ன செய்வார்? வாழ்க்கையில் பெரிய அதிசயங்களை காண செய்வேன். இப்போ நான் பாருங்க, அதிசயங்கள் காண செய்வேன், அற்புதம் காண செய்வேன்னு சொல்றாரு. அதிகமான அதிசயங்களை ஏசப்பா நம்மளுக்கு செய்வார். ஒவ்வொரு நாளும் நம்ம என்ன செய்யணும்? அதை வியாத்து தியானித்து நம்ம அதை பேசணும். வீண் கதைகளை பேசக்கூடாது, வீணான வார்த்தைகளை பேசக்கூடாது, யாரை பற்றி நம்ம பேசக்கூடாது. கெட்ட வார்த்தைகள் ஒன்றும் வாயிலிருந்து புறப்படாமல் இருப்பதாக என்று ஏசப்பா சொல்லியிருக்கார் பசங்க. அது போல் நம்ம ஒவ்வொரு வார்த்தையும் நம்மளை என்ன தெளிவாக பேசணும். இது பேசினா இந்த இடத்துல பிரச்சனை வரும் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம என்ன செய்யணும்? அந்த தியானத்தை நம்ம பேசக்கூடாது. ஏசப்பா இந்த குடும்பத்தில் நான் போகிறேன், இந்த குடும்பத்தில் என்னால் ஒரு சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வார்த்தை தான் நம்ம தியானித்து எல்லாத்தையும் நிதானித்து நிந்திச்சு பேசுனதா. தியானித்துனா என்னது? நிந்திச்சு பேசுறது தான். எடுத்த உடனே என்ன சொல்லுவாங்க? எடுத்தோம் கவுத்தமும் நம்ம யாருமே பேசக்கூடாது. நிதானிச்சு தியானித்து இந்த இடத்துல இப்படி தான் பேசணும் அப்படின்றது நம்மளுக்கு என்ன செய்யணும்? நம்மளுக்கு தெரியணும். எல்லாருக்குமே அது வேணும். அவரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுங்கள், அவர் அதிசயங்களை எல்லாம் தியானித்து பேசுங்கள். நிறைய அதிசயங்களை ஏசப்பா நம்மளுக்கு செய்வார். நம்ம சொல்லும்பொழுது ஒவ்வொரு அதிசயத்தையும் ஏசப்பா செய்வார். இப்போ இவங்க வாழ்க்கையில் செஞ்சிருக்கிறார் ஏசப்பானா, அப்போ அந்த அதிசயம் இப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க? நான் வந்து அதிகாலை ஜெபத்தில் உட்கார்ந்து வெள்ளிக்கிழமை ஃபாஸ்டிங் ப்ரேயரு, சனிக்கிழமை ஃபாஸ்டிங் ப்ரேயரு, இந்த செவ்வாய்க்கிழமையில எனக்கு அதிசயத்தை ஏசப்பா செய்கிறாரு. நேற்று கூட பன்னீரான அந்த ஃபங்க்ஷனில் சொன்னார், செவ்வாய்க்கிழமை ப்ரேயருக்கு வந்து எனக்கு நிறைய அதிசயத்தை ஏசப்பா செஞ்சுன்னு தான் இருக்கிறாரு, இன்னும் செய்வார். நான் எல்லாத்தையும் சேர்த்து சாட்சி சொல்லுவேன், இப்போ சொல்ல மாட்டேன். அதுக்கு எனக்கு பெருமை கிடையாது. நம்ம ஜெபிக்கிறதுனால ஏசப்பா என்ன செய்கிறாரு? அந்த ஜெபத்தை கேட்குறாரு. நான் வந்து ஜெபிக்கிறேன் இவங்களுக்காக, என்னால் தான் அதிசயம் நடந்தது அப்படி சொல்லக்கூடாது. நம்ம ஜெபிக்கும் பொழுது ஏசப்பா என்ன செய்வார்? பிதாவின் ஆவியானவர் நம்மளுக்கு முன்னே போய் இவங்களோட தேவைகள் என்ன, என் தேவைகள் என்ன வந்து அறிந்திருப்பார். அப்போ நான் அவங்களுக்கு ஜெபிக்கும் பொழுது ஏசப்பா என்ன செய்வார்? அதை செய்வார். நேற்று அந்த ஃபங்க்ஷனில் சொன்னார் என்கிட்ட உட்காந்து, நல்லா பண்ணுறம்மா, நல்லா இருக்குதுமா, ஜெபத்துக்கு வந்தால் எனக்கு ஒரு நிம்மதியாக இருக்குது அப்படின்னு சொன்னார். சரிங்க, நான் சாட்சி சொல்கிறேன், நான் ஒரு நாள் சேர்ந்து நான் எல்லாத்தையுமே சாட்சி சொல்லுவேன். அப்போ ஏசப்பா என்ன செய்கிறார்? நம்மளுக்கு அதிசயத்தை காண செய்கிறாரு. ஒவ்வொரு இதுதான் அதுதான் இல்லைங்க, நம்மளுக்கு சின்ன ஒரு ஹெல்ப்னா கூட ஏசப்பா நம்மளுக்கு கண்டிப்பாக நமக்கு செய்வார். நம்மள அவர் முழங்கால் படிட்டு அவர் வந்து கண்ணீரிடும் பொழுது ஏசப்பா நம்மளுக்கு ஒரு அதிசயத்தும் என்ன செய்வார்? காண செய்வார். அவருடைய அதிசயங்களை தியானிக்க வேண்டும். அதுதான் ஃபஸ்ட்டு. ஓகே, அவருடைய அதிசயங்களை தியானிக்க வேண்டும். சங்கீதம் 9:1.
கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன்.
கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடும் உம்மை துதிப்பேன், உம்முடைய அதிசயங்கள் எல்லாம் விவரிப்பேன். எப்படி துதிக்கணுமா ஏசப்பாவை? நம்ம கர்த்தரை முழு இருதயத்தோட, அரைகுறை நெஞ்சத்தோட, அரைகுறை மனசோட துதிக்கக்கூடாது. முழு இருதயத்தோட. நம்ம எங்கன்னா ஒரு இடத்துக்குன்னா எப்படி அப்படியே சந்தோஷமாக போவோமோ அது போல் முழு இருதயத்தோட ஏசப்பா நம்ம என்ன செய்யணும்? துதிக்கணும். முழு இருதயம்னா அதுதான். முழு இருதயம், நம்மளோட இருதயத்தை வந்து அவர்கிட்ட சார்ந்து கொள்ளணும். இந்த இடத்துல வந்து உட்காரும் பொழுது ஏசப்பா இருதயத்தை தான் சொல்லணும். இருதயத்தை கழுவுங்க, ஆவியை கழுவுங்க, ஆத்மாவை கழுவுங்க, கண்களை கழுவுங்கன்றமே அதுதான். அந்த இருதயத்தை ஊற்றி நம்ம என்ன செய்யணும்? உண்மையாக ஏசப்பாவை உம்முடைய துதிப்பேன், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிப்பேன். இதுவும் அதே தான். அவரோட அதிசயங்களை நம்ம விவரிக்கணும், நம்ம சொல்லணும். ஏசப்பா எனக்கு இந்த அதிசயத்தை செஞ்சார், அந்த அதிசயம். ஏன்னா அதிசயன்றது வந்து அதிகமான அதிசயங்கள் நிறைய இருக்குது. ஆண்டவரே கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடு உம்மை துதிப்பேன் ஏசப்பா. நம்ம ஒவ்வொரு நாளும் என்ன செய்யணும்? முழு இருதயத்தோடு ஏசப்பாவை நம்ம தேடணும். சர்ச்சுக்கு போகலாமா? இது மழையாக இருக்குது, கொஞ்சம் தூங்குனா கொஞ்சம் நல்லாயிருக்கும் உடம்பு, எப்படி அப்படி தான் நினைப்போம் சோர்வாக இருக்கிறவங்க. ஆனால் அப்படி நினைக்கக்கூடாது. அப்போ நம்ம என்ன ஒரு ஃபங்க்ஷன் என்ன செய்வோம்? ஐயோ அந்த ஃபங்க்ஷன் போனால் அந்த அக்கா என்கிட்ட பேச மாட்டாங்க, அந்த ஃபங்க்ஷன் போனால் அவங்க என்கிட்ட பேச மாட்டாங்க, அந்த ஃபங்க்ஷன் போகலன்னா நம்ம விரோதம் ஆகிடும் அப்படின்னு நினைக்கிறோமா? அதை காட்டிலும் ஆலயம் பரிசுத்த ஆலயம் இல்லை, அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கணும். பரிசுத்த ஆலயத்தில் நம்ம வரும்போது நமக்கு ஞாயிற்றுக்கிழமை எந்த பிரச்சனை இருந்தாலும் செய்வார். அந்த பிரச்சனையை சண்டையை சால்வ்ஸ் ஆக்குவார். அதான் சார் சண்டேனா சண்டே கிளாஸ்ன்னுவாங்க பசங்க. சண்டேனா எங்கள் வீட்டில் ஒரே சண்டையாக இருக்குதுன்னுவாங்க. அப்போ அந்த சண்டேலேருந்து நம்ம என்ன செய்யணும்? தேவன் ஆலயத்தில் வந்து உட்காந்து செபிக்கும் பொழுது நம்ம ஏசப்பா நம்மளுக்கு என்ன செய்வார்? எல்லாவற்றையும் அதிசயங்களையும் விவரிப்பேன். ஒவ்வொரு நாளும் தேவனை நம்ம தேடும்போது, அதிகாலையில் தேடும்பொழுது நம்மளுக்கு ஏசப்பா என்ன செய்வார்? பலன் தருவார். அதிசயத்தை நம்மளுக்கு காண செய்வார், அற்புதங்களை காண செய்வார். ஒவ்வொரு வாழ்க்கையும் உட்காந்துருக்கவங்க ஒவ்வொரு வாழ்க்கையில ஏசப்பா என்ன செய்வார்? அதிசயத்தை காண செய்வார். ஏசப்பா எனக்கு இந்த தேவைகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லி செபிக்கும் பொழுது, நீங்கள் வேணால் ஜெபிச்சு பாருங்கள். நீங்கள் இந்த செவ்வாய்க்கிழமை ப்ரேயர்னு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை வரீங்க ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு, நீங்கள் ஜெபிச்சு பாருங்கள். எப்போ என்கிட்ட சொல்லுவீங்க பாருங்க, ஏசப்பா எனக்கு நன்மையை செய்கிறாரு அப்படின்னு சொல்லுவீங்க. 2 பேர் சொல்லியிருக்கிறாங்க என்கிட்ட, இந்த மாதிரி இந்த செவ்வாய்க்கிழமை ப்ரேயரில் வந்தது எனக்கு ஒரு ஏசப்பா நன்மையை செஞ்சிருக்கிறாருமா அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, நான் அதுக்காக ஜெபிப்பேன். எனக்கும் ஏசப்பா நன்மையை செஞ்சுட்டு தான் வராரு. ஆனால் எல்லாருக்குமே ஏசப்பா என்ன செய்வார்? செய்வார். ஏசப்பா ஒவ்வொரு நாளும் நாங்கள் வந்து அதிசயத்தை வந்து நம்ம செஞ்சு அதிசயத்தை சொல்லாமல் இருக்கக்கூடாது. சின்ன ஒரு அதிசயமான இவெல்லாம் நம்ம சொல்கிறதுக்கு இங்கே வந்து சாட்சி சொல்ல சில பேர் கூச்சப்படுறாங்கல்ல, படக்கூடாது. அப்போ கூட நம்ம என்ன செய்யணும்? சொல்லணும். எனக்கு நிறைய அதிசயம் சரி ஒரு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஃபாஸ்டிங் ப்ரேயரில் சொன்னதுனால நான் சொன்னதில்லை இதுவரை சாட்சியெலாம் கூட. எல்லாமே ஃபாஸ்ட்டு தான் சொல்லிடுவார். ஏனோஷுக்கு எதனாலும் எபிக்கு எனக்கு எதனாலும் அவர் சொல்லிடுவார். ஆனால் நான் சாட்சின்னு சொல்ல போனால் 1 hour 2 hour கூட ஆகிடும். அதனால் நான் வந்து சாட்சி சொல்ல மாட்டேன், அவர் சுருக்கமாக சொல்லி முடிச்சிடுவார். அதனால் அதிசயங்களை வந்து அதுதான் அதிசயம். நம்மளுக்கு ஆண்டவர் செய்கிற ஒவ்வொரு அதிசயம் ஒவ்வொரு சாட்சியும் நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் செய்கிற அற்புதங்கள் அடையாளத்தையும் ஏசப்பா நம்மளுக்கு என்ன செய்யணும்? நம்மளுக்கு செஞ்சது போல் பிறருக்கும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு செபிக்கணும். அதுதான் சொல்லியிருக்கிறாரு, அதிசயங்களை விவரிப்பேன். ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? அவருடைய அதிசயங்களை தியானிக்க வேண்டும். ரெண்டாவது அதிசயங்களை விவரிப்பேன். விவரிப்பதுனாலும் சொல்கிறது தான். நம்ம விவரிச்சு ஏசப்பாக்கு நம்மளுடைய என்ன செய்யணும், அதை வந்து நம்ம அவங்களுக்கு தெளிவாக சொல்லணும். சர்ச்சுக்கு வாங்க, இது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். ஆனால் ஒரு சிலர் சொல்லுவாங்க, நம்ம சர்ச்சுக்கு நம்ம போகிறோம், நம்ம வாழ்க்கையில் எங்கே அற்புதம் நடக்குது அப்படி கிடையாது. தாமதமாக தான் ஏசப்பா என்ன செய்வார், தருவார். எல்லாத்தையுமே நம்மளுக்கு வந்துட்டு நம்ம என்ன செய்வோம், வசதியாக இருந்தா பாய் எனக்கு எல்லாமே இருக்குது, எனக்கு எந்த கவலையும் இல்லை அப்படி சொல்லக்கூடாது. நத்திங். ஏன்னா ஏசப்பா வந்து நம்மளுக்கு கவலைகள் ஏன் கூட, அப்போ தான் நம்ம அவர் மத்தியில் என்ன செய்வோம், அவரை தேடுவோம். நம்ம என்ன செய்வோம், அந்த சோகத்தின் மத்தியில் தான் நம்ம ஏசப்பா என்ன செய்வோம், தேடுவோம். நம்ம அதிகாலை ப்ரேயரில் உட்காந்து செபிக்கும் பொழுது ஏசப்பா நம்மளுக்கு என்ன செய்வார், அதிசயத்தை காண செய்வார். அதே மாதிரி ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு வெள்ளிக்கிழமை சனி நிறைய பேர் வீட்டில் இருக்கீங்க, வரமாட்டீங்க. ஆனால் நான் உடம்பு சரியில்லைனா கூட இறங்கி ஓடாந்துருவேன். ஓடி போயிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துருவேன். அந்த மாதிரி வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு வாங்க. ஈவினிங் சர்வீஸுக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்க வாங்க, வேலைக்கு போகிறவங்க இல்லை மற்றவங்க. அம்மா எல்லாத்துக்கும் வராங்க, அவங்க வேலைக்கு போகிறாங்க, வீட்டு வேலைக்கு. இத்தனைக்கும் வீட்டு வேலைக்கு போகிறவங்களுக்கு டயர்டாக இருக்கும். மோகனக்கா எல்லாத்துக்கும் வருது, 12 வராங்க. அந்த மாதிரி சில பேர் வராங்க, நான் கூட வந்துடுறேன். அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் வாங்க. சகோதர சகோதரி பேர் சொல்கிறேன், வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை ப்ரேயருக்கு நீங்கள் வரும்பொழுது, செவ்வாய்க்கிழமை ஃபாஸ்டிங் ப்ரேயருக்கு வரும்பொழுது உங்களுக்கு ஏசப்பா அற்புதத்தையும் அதிசயத்தை என்ன செய்வார், காண செய்வார். ஒவ்வொரு நாளும் நம்ம செபிக்கும் பொழுது. ஓகே, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஆண்டவரே ஏசப்பா, இந்த அருமையான வேலைக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. ஏசப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே, இந்த அதிசயங்களை ஆண்டவரை காண செய்ய ஆண்டவரே ஒவ்வொருக்கும் நீங்கள் கொடுங்க ராஜா. ஏசப்பா ஆண்டவரே அதிசயமான ஒரு ஆறுதல் தருகிறவரே உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். ஒவ்வொருக்கும் ஆண்டவரே உங்கள் கிருபையின் கரம் உங்க மேலே இருக்கட்டும் ராஜா. ஏசப்பா உங்கள் கிருபையின் கரம், உங்கள் கல்வாரி கரம் ராஜா இவங்க மேலெல்லாம் இருக்கட்டும் டேடி. உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். ஆண்டவர் எல்லாரும் முழங்கால் படிட்டு தேவனை தொழுது கொள்வோமா? ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஏசப்பா உங்கள் கிருபையின் கரம் கல்வாரி கரம் டேடி இயேசுவே எங்கள் மேலே இருக்கட்டும் கர்த்தாவே. ஏசப்பா உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்க. இக்கட்டு மத்தியில் ஆண்டவரே எங்களை துதிக்க வைக்கிற தேவன் நீங்க டேடி. ஏசப்பா பாழானவைகளை ஒதுக்கி விட்டு ஆண்டவரே நாங்கள் சீர்படுத்தி விட்டீர் ராஜா. ஏசப்பா எங்களை ஸ்திரப்படுத்துங்க, ஸ்திரப்படுத்துங்க டாடி. டாடி உங்கள் கிருபையின் கரம் எங்கள் மேலே இருக்கட்டும் ராஜா. உம்மை ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திர ராஜா. அன்பின் ராஜாவே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் டாடி. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் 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 கர்த்தாவே. ஏசப்பா அதிசயங்களை செய்கிறவரே நீங்கள் பெரியவர் ராஜா. நன்றியோட ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். இந்த வேளையில் ஆண்டவர் பார்த்தீங்கன்னா ஏசப்பா இந்த ஜெபத்தெல்லாம் கேட்க போறார், அதற்காக ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஏசப்பா நாங்கள் கேட்க போகிற ஒரு விண்ணப்பத்திற்கும் ஆண்டவரே நீங்கள் பதில் கொடுக்க போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். இந்த வேளையில் பார்த்தீங்கன்னா நம்ம சபையில் நிறைய பேருக்கு ஏசப்பா என்ன செய்யணும், அதிசயங்களை காண செய்யணும். அதற்காக ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா அதிசயங்களை ஆண்டவரே நிறைய பேர் வாழ்க்கையில் இங்கே காண செய்ய போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அளவிட முடியாத அற்புதங்களை அவங்களுக்கு செய்ய போறீங்க ராஜா. ஏசப்பா கிண்டல் எடுத்துக்கொண்டு உட்கார்ந்து கொண்டு இருக்கிற ஒவ்வொரு மத்தியில் ஆண்டவரே அவங்க நார செபிக்க ஆண்டவரை உட்கார்ந்து உன் பாதத்தில் உட்காரும்போது அவங்களுக்கு ஆண்டவரே கண்ணின் கவலை போல் எல்லாவற்றையும் மாற்றி போடுகிறவரே நீங்கள் அவங்கள மாற்ற போகிற கிருபைக்காக உமக்கு சோதரம் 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 சோதரம். அதே போல் சமாதானம் ஒவ்வொரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சமாதானம் இல்லை.
என்னதான் நம்ம சம்பாரிச்சாலும் என்ன சொல்லுவாங்க, எல்லாம் இருக்கு எனக்கு, ஆனால் என் உள்ளத்தில் என்ன இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே இல்லைன்னா கூட அவங்களுக்கு சந்தோஷம் இருக்குது. ஏன்னா அந்த வீட்டில் ஏசப்பா இருப்பார். ஏசப்போட கிருபை அவங்க மேலே இருக்கும், அவங்க கரம் அவர் மேலே இருக்கும். அது போல் ஒவ்வொரு வீட்லேயும் சமாதானம் என்ன செய்யணும் இருக்கும். என்னோட சமாதானத்தை உங்களுக்கு தருகிறேன், உலகம் கொடுக்குற பிரகாரம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்னு சொல்லியிருக்காருல ஏசப்பா. அதற்காக ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஏசப்பா, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் சமாதானத்தை கொடுக்க போகிற கிருபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ராஜா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ராஜா. ஒவ்வொருக்கும் சமாதானத்தை கொடுங்க கர்த்தாவே ஏசப்பா. அவங்களுக்கு எல்லாருக்கும் ஆண்டவரே சமாதானத்தை ஊற்றி செபிக்க உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிற ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். அதுபோல் நம்ம சபையில் வர்ற யாருக்கும் பார்த்தீங்கன்னா வியாதிகள் இருக்கக்கூடாது. அநேகருக்கு வியாதியில் அவதப்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. சுகர், ப்ரெஷர், ஆண்டவரே ஏசப்பா அநேக வியாதிகள், அவங்க சொல்ல முடியாத வியாதிகள் கூட அவங்க உள்ளத்தில் ஆண்டவரே ஏசப்பா அவங்க உடம்புல இருக்கிற அந்த வலியெல்லாம் எடுத்து போடுங்க. இப்பொழுது ஆண்டவர் அழுது கொண்டு இருக்கிறாங்க ராஜா. ஆண்டவரே எங்களுக்கு வியாதியா இருக்கே ஆண்டவரேன்னு சொல்லி ஏசப்பா அந்த வியாதியின் கூறுகளை விடுதலை, வியாதியா இருக்கிற நீ நேசிக்கிறீங்க ராஜா ஏசப்பா. அதுக்காக நம்ம செபிப்போமா? சோத்திரம், சோத்திரம், சோத்திர ராஜா. இந்த வேளையில யாரெல்லாம் வியாதியா இருக்காங்களோ ஆண்டவரே ஏசப்பா அவங்க வியாதியிலெல்லாம் விடுதலை கொடுங்க கர்த்தாவே. உங்க கல்வாரிக்காரம் அவங்க மேல இருக்கட்டும் ராஜா. உம்மை சோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஏசப்பா. உங்க கிருபையின் கரம், உங்க கல்வாரி கரம் ஆண்டவர், உங்க பரிசுத்த கரம் அவங்க மேல தேற்றட்டும். தேடி தேற்றல வாழனே நீங்க தேற்ற போற கிருபைக்காக உமக்கு சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். அதே போல பாத்தீங்கன்னா அநேக வீட்டுல பாத்தீங்கன்னா சமாதானம் இல்லை, சமாதானமே இல்லாத இருக்காங்க. என்னதான் நமக்கு வந்தாலும் சமாதானம் இல்லையே. ஒரு வீட்டில் ஒரு பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகள்லாம் நம்ம சபையில் இருக்கிற விசுவாச வீட்டில் வரக்கூடாது. அதுக்காக ஜெபிப்போமா? சோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஏசப்பா சமாதானத்தை கொடுங்க ராஜா. ஏசப்பா ஒவ்வொரு ஆண்டவர் சமாதானத்தை கொடுங்க. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். அவங்கள ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அவங்க எல்லையை பெரிதாக்குங்க கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அதே போல் விசேஷமாக ஆண்டவரே ஏசப்பா எங்கள் சபையில் வர ஒவ்வொரு குடும்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் கட்ட முடியல, பிள்ளைகளுக்கு காலேஜ் ஃபீஸ் ஆண்டவர், ஆண்டவர் ஸ்கூல் ஃபீஸ் ஆண்டவர், இன்னுமாய் தேவைகள் எல்லாவற்றிலும் ஏசப்பா என்ன செய்யணும், சந்திக்கணும். அதற்காக செபிப்போமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே ஏசப்பா அந்த காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கட்ட உதவி செய்யுங்க ராஜா. அந்த காலேஜ் ஃபீஸ் கொடுக்க ஆண்டவரே உங்கள் கிருபையின் கரம் அவங்க மேலே இருக்கட்டும் கர்த்தாவே ஏசப்பா. அந்த பண தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்க டாடி. அவங்களுக்கு ஸ்தோத்திர ஸ்கூல் ஃபீஸ் கட்ட பிள்ளைகளுக்கு சந்திங்க கர்த்தாவே. ஆண்டவரே உங்கள் பண தேவைகள், பொருளாதார தேவைகள் எல்லாம் சந்திங்க டாடி. இந்த நேம் ஆஃப் ஜீசஸ். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த ஆசீர்வாத கூட்டத்தில் வந்து அநேக குடும்பத்தில் வந்து ஒவ்வொருக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டில் ஒவ்வொருக்கு இருக்குது ஒரு இது இருக்குது, தேவைகள் இருக்குது. அந்த தேவைகள் என்னென்னா பொருளாதார தேவைகள், கடன் பிரச்சனைகள், குடும்பத்தில் ஆண்டவரே தேவையில்லாத குழப்பங்கள், அது எல்லாத்தையும் என்ன செய்யணும் ஏசப்பா எல்லாவற்றையும் அவங்களுக்கு விடுதலை கொடுக்கணும். அதற்காக ஜெபிப்போமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அவங்க பொருளாதார தேவைகள் ஆண்டவரே, அவங்க பண தேவைகள் எல்லாவற்றையும் சந்திங்க கர்த்தாவே ஏசப்பா. அந்த குடும்பத்தில் ஆண்டவரே ஏசப்பா அவங்களுக்கு தேவைகளை சந்திங்க ராஜா. உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஏசப்பா. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த ஆசீர்வாத கூட்டத்துக்கு அநேகர் வீட்டில் தான் இருக்காங்க, ஆனால் வரமாட்டுறாங்க. ஒரு சிலர் வேலைக்கு போகிறவங்களால முடியாது, இருக்கிறவங்க என்ன செய்யணும்? சபைக்கு வந்து கலந்து கொள்ளுங்க. நம்ம கலந்து கொள்ளும் போது ஏசப்பா என்ன செய்வார்? நிறைய அதிசயத்தை நம்ம காண செய்வார். நம்ம எங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் நம்ம எப்படி ஃபர்ஸ்ட்டு போகிறோம், அதை காட்டில் தேவாலயம் என்று பரிசுத்தமான ஆலயங்க. அந்த ஆலயத்தை நம்ம குற்றப்படுத்தக்கூடாது. அதுபோல் எல்லாரும் வரணும். அதற்காக செபிப்போமா? ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திர ராஜா ஏசப்பா. ஆண்டவரே, இந்த ஆலயத்துக்கு எல்லாரும் ஓடி வரணும் கர்த்தாவே ஏசப்பா. வீட்டில் உட்காந்து கொண்டு சும்மா உட்காந்து கொண்டு வீண் கதைகளை பேசாதபடிக்கு ராஜா ஆண்டவரே உங்கள் கிருபையின் கரம் அவங்க மேலே தொட்டு ஒவ்வொருவரையும் கொண்டு வர போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஏசப்பா. அதுபோல் நம்ம சபையின் தேவைகள் அநேகமாக இருக்கிறது. ஒவ்வொரு தேவைகளும் ஏசப்பா எவ்வளோ அழகாக சந்திக்கிறார் பார்த்தீங்களா? நான் நினைச்சேன், ஏசப்பா ஏசப்பா இந்த மைக்கு சரியாக பாட முடியலையே, நாங்கள் பாடினா கூட வேறு வாய்ஸ் மாதிரி கேட்குது, நாங்கள் ஒரு வாய்ஸில் பாடுறோம், அது ஒரு வாய்ஸில் போகுதுப்பான்ட்டு நானும் ரொம்ப வருத்தப்பட்டு நான் அழுது ஜெபிச்சேன். ஏசப்பா இதுக்கு ஒரு மைக்கு வேணும் ஏசப்பா. ஆனால் ஒரு மைக்கு கேட்டு ஏசப்பா எத்தனை மைக்கு கொடுத்தாரு? 4-5 மைக்கு கொடுத்துருக்குறாரு, 4 மைக்கு கொடுத்துருக்காரு போல. ஆனால் ஏசப்பா நம்ம தேவைகளை என்ன செய்கிறார்? சந்திக்கப்படுறாரு. அதே போல் அந்த மைக்கு இது பண்ணுறாங்களா, அதுவும் கொடுத்துருக்காரு. ஏசப்பா ஏசி கொடுத்துருக்காரு நம்மளுக்கு. ஏசப்பா ஒன்றொன்று யார் செய்கிறா? மனுஷங்க மூலியமா அவங்க பேசுகிறாங்க. அப்போ அவங்களோட பேசும்போது ஏசப்பா என்ன செய்வார்? சபைக்கு அதை செய்கிறார். அதற்காக நம்ம நன்றி சொல்லுவோமா? சோத்திரம், சோத்திரம், சோத்திர. சபைகள் தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படணும் கர்த்தாவே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நீங்கள் செய்வீங்கன்னு விசுவாசிக்கிற ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே ஏசப்பா. இந்த வேலைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இன்னுமா ஆண்டவரே ஏசப்பா, நாங்கள் யாருக்காய் செபிக்க விட்டிருந்தாலும் மறந்தாலும் ஆண்டவரே எங்களை எல்லாவற்றையும் ஜெபத்தையும் கேளுங்க ராஜா. உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றியோடு துதிக்கிறோம். இங்கே வந்திருக்கிறத ஒவ்வொருக்காக நம்ம செபிப்போமா? ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தா. விசேஷம் ஆண்டவரே மோகனா காக்கா நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆர்த்திக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க ராஜா. அப்பா மோகனாக்காக்கு நல்ல பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியம் அது கொடுங்க கர்த்தாவே ஏசப்பா. ஆண்டவரே ஆர்த்திக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அந்த தேவைகளை பொருளாதார தேவைகள் பண தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படணும் கர்த்தாவே ஏசப்பா. ஆண்டவரே நீங்கள் எல்லாவற்றையும் நேர்த்தியாக செய்து முடிப்பீங்க கர்த்தாவே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே அந்த பிள்ளைகள் 2 பிள்ளை 2 கண்ணின் கருவியை போல பாதுகாத்துக்கொள்ளுங்க. இவாஞ்சலின் கை ஸ்தோத்தரிக்கிறோம். இவான் கிப்சனுக்காய் ஸ்தோத்தரிக்கிற ராஜா. பிரபாக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அவரை ஆசீர்வதிங்க ராஜா. அவர் போகையில் வருகையில் ஆண்டவரை அவனை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இன்னுமாய் ஆண்டவரே உங்கள் கிருபையின் கரம் உங்கள் கல்வாரி கரம் அவர் மேலே இருக்கட்டும். தலை மேலே ஆண்டவர் உங்கள் அபிஷேக தைலத்தினால் நிரப்புங்க. அந்த தொண்டையில் ஆண்டவரை இருக்கிறதான ஆண்டவர் எல்லாவற்றையும் எடுத்து நல்ல சுகத்தையும் பலத்தையும் அவருக்கு கொடுக்க போறீங்க. கிருபைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அஸ்வினிக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அஸ்வினி ஆசீர்வதிங்க ராஜா. அசுக்கு நல்ல பலத்தை சுகத்தை கொடுங்க ராஜா. ஏசப்பா அந்த பிள்ளையை ஆண்டவரை பாதுகாத்துக் கொள்ளுங்க. 2 குழந்தையை ஆசீர்வதிங்க. சோத்திரம். அவங்க பொருளாதார பண தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கப்படணும். போகும்போது வரும்போதும் ஆண்டவரே அவங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. ஆண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே விசேஷமா அம்மம்மாக்காய் ஸ்தோத்தரிக்கிற அம்மம்மா உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவங்களுக்கு நல்ல பலத்தை சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் அவங்களுக்கு கொடுங்க கர்த்தா. அவங்க பண தேவைகள் பொருளாதார சந்திங்க ராஜா. அவங்க வியாதியில விடுதலை கொடுங்க ஆண்டவரே அவங்களுக்கு இன்னுமாய் அவங்களுக்கு கிருபையாய் அவங்களை நடத்துங்க கர்த்தாவே. ஏசப்பா எல்லா ஜெபத்துக்கும் அவங்க வந்து கலந்து கொள்றாங்க கர்த்தாவே. அவங்களுக்கு இன்னுமாய் நல்ல பலத்தையும் சுகத்தையும் ஆரோக்கியத்தை கொடுங்க ராஜா. அதிசயங்களை அவங்களுக்கு காண செய்யுங்க டாடி. அவங்க தேவைகள் எல்லாவற்றையும் சந்திக்கப்படணும் ராஜா. உம்மை ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பூஜாக்காய் ஸ்தோத்தரிக்கிற ராஜா. பூஜாக்கு நல்ல பலத்தையும் சுகத்தையும் கொடுங்க கர்த்தாவே. ஏசப்பா அவளுக்கு பரிசுத்த தைலத்தில் அவங்களை தெளிக்கிறோம் கர்த்தாவே. உங்க கிருபையின் கரம் மேலே இருக்கட்டும். நந்தகுமாருக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அவரையும் ஆசீர்வதிங்க ராஜா. ஏசப்பா அவன் கரத்தில் ஒப்பு கொடு தம்பி, உன் கரத்தில் பண்ண நல்ல பலத்தையும் சுகத்தையும் அவனுக்கு கொடுங்க கர்த்தாவே. ஏசப்பா அந்த வயிற்று பகுதியில் ஏசப்பா உங்க ரத்தத்தை தெளிக்கிறோம் கர்த்தாவே. உள்ள ஆண்டவரே அந்த பார்ட்ஸ்லாம் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை தெளிக்கிற ஆண்டவரை ஏசப்பா போகையில வருகையில பாதுகாத்துக் கொள்ளுங்க. அந்த ரெண்டு குழந்தையும் ரெண்டு கண்ணின் கருவிழியை போல பாதுகாத்துக் கொள்ளுங்க ராஜா. உம்மை ஸ்தோத்திரம் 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 ஸ்தோத்திரம். என் பிள்ளையை தொடுகிறேன், கண்ணின் கருவிழியை தொடுகிறான்னு சொல்லிட்டு பிள்ளைகளை ஆசீர்வாதமாய் நடத்துங்க டாடி. உம்மை ஸ்தோத்திரம் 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 கர்த்தாவே. கிருபையின் கரம் அந்த பிள்ளைங்க மேல இருக்கட்டும் ராஜா. உம்மை ஸ்தோத்திர ராஜா. அப்பா அந்த வேளையில் ஆண்டவரை ஏசப்பா பாப்பா சௌமிக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரை. சௌமியா உன் கரத்தில் ஒப்பு கொடுக்க நல்ல பலத்தை சுகத்தை சௌமியா கொடுங்க கர்த்தாவே. அப்பா ஜெபத்துக்கு தொடர்ந்து வரணும் கர்த்தாவே. ஏசப்பா அந்த தேவைகளெல்லாம் சந்திங்க. அந்த காலேஜ் ஃபீஸ் எல்லாம் கட்ட ஆண்டவர் அந்த பிள்ளைக்கு சந்திங்க ஆண்டவரே. அவங்க அப்பாக்காய் ஸ்தோத்திரம், அவங்க அம்மாக்காய் ஸ்தோத்திரம். அவங்க அப்பா ஆண்டவர் எல்லாவற்றையும் விடுதலை கொடுங்க ராஜா. ஸ்தோத்திர ராஜா. மங்கைக்காய் ஸ்தோத்திரம். மங்கை கூட செவ்வாய்க்கிழமை ஆண்டவர் இந்த ப்ரேயரில் வந்து கலந்து கொள்ளணும் கர்த்தாவே. ஏசப்பா ஆண்டவரே அவளை உன் கரத்தில் ஒப்பு கொடுக்குற ஆண்டவரே. சுவாதிக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். சுவாதி ஜெபத்துக்கெல்லாம் கலந்து கொள்ளும்படிக்கு அவளை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் டாடி. ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். பனிரண்ணனுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம் கர்த்தாவே. அதை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஏசப்பா. உங்க கிருபையின் கரம் பன்னிரண்ணன் மேல இருக்கட்டும் ஆண்டவரே. ஏசப்பா அமலமிக்காய் ஸ்தோத்திர ராஜா. அமலக்கா உங்க கரத்தில் ஒப்பு அதுக்கு நல்ல பலத்தை சுகத்தையும் கொடுங்க ராஜா. அவங்க பொருளாதார பணத்தை எல்லாம் சந்திங்க. அந்த திருமண காரியம் 3ஆம் தேதி திருமணம் வைத்துக் கொண்டு இருக்கிறாங்க கர்த்தாவே. ஏசப்பா பூஜாக்காய் ஸ்தோத்திர ஆண்டவரே. ஏசப்பா ராஜேஷ்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். அவங்க மருமகனா வரப்போகிற ஆனந்தம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அந்த திருமணத்தில் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீங்க நேர்த்தியாய் செய்து முடிப்பீங்க டாடி. ஏசப்பா அன்று 3ஆம் தேதியில் ஆண்டவரே அந்த மழை தடைகளை எடுத்து போடுங்க. ரியபாலாவா ஷபா துரிபாலாவா. அப்பா அந்த தடைகளை எடுத்து போட்டு ஆண்டவரே அவங்கள ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிங்க ராஜா. அவங்க குடும்பத்தை எல்லையை பெரிதாக்குங்க ராஜா. அவங்க பொருளாதாரத்தை பணத்தையெல்லாம் சந்திங்க ஏசப்பா. பணம் இல்லையே நீங்கி கொண்டு இருக்கிற ஆண்டவரே இந்த வேளையில அவங்களுக்கு நல்ல தேவைகளாம் சந்திங்க. அந்த திருமணத்தை ஒரு காணா ஒரு கல்யாணத்தில் அதிசயத்தை காண செய்தது போல அந்த குடும்பத்தில் ஒரு அதிசயத்தை நீங்க காண செய்வீங்க டாடி. இந்த கல்யாணத்தில் ஆண்டவரே எல்லாவற்றையும் நீங்க ஆசீர்வாதமாய் கொடுப்பீங்க டாடி. உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரம் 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 கர்த்தாவே. ஏசப்பா இன்னுமா ஆண்டவரே ஏசப்பா வராத இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க டாடி. ஏசப்பா எல்லாரும் அந்த ஜெபத்துக்கு கலந்து கொண்டு வரணும் கர்த்தாவே. உம்மை ஸ்தோத்திரம் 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 ராஜா. ஏசப்பா இன்னுமா இந்த இடத்துல ஆண்டவரே எல்லாரும் ஜெபத்துக்கு வந்து கலந்து கொள்ளணும் கர்த்தாவே. ஏசப்பா யாரெல்லாம் வராத இருக்காங்க எல்லாரும் கொண்டு வரப்போற கிருபைக்காய் ஸ்தோத்திரம். விசேஷமா எனக்காகவும் மாமாக்காகவும் குழந்தைகளுக்காகவும் ஜெபிப்போமா.
ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஏசப்பா, உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். ஏனோஷுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். ஏனோஷுக்கு நல்ல பலத்தை சுகத்தையும் கொடுங்க கர்த்தாவே. இயேசுவா, எது வேணும் அடம் பிடிக்கிறான் கர்த்தாவே, அவனுக்கு நல்ல பலத்தை சுகத்தையும் கொடுங்க ஆண்டவரே. கீழே இறங்காதபடிக்கு, ரோடு சுத்தாதபடிக்கு ராஜா அவனை பாதுகாத்துக்கொள்ளுங்க. அவன் ஸ்கூல் போகும்படிக்கு அவனோட பேசுங்க டாடி. ஏசப்பா, அவன் போகணும் கர்த்தாவே. ஏசப்பா, ஒரு அடி அடிச்சா அழுகுறான்ப்பா. ஏசப்பா, அவன் போகாதபடிக்கு அவனுக்கு கட்டி வைத்திருக்கிற ஆண்டவர் எல்லாவற்றையும் விடுதலை கொடுத்து அவனை ஸ்கூல் போகும்படிக்கு உதவி செய்யுங்க ராஜா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். எபினேஷனுக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். எபியை உங்க கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். எபிக்கு நல்ல பலத்தை சுகத்தை ஆரோக்கியத்தை கொடுங்க ராஜா. ஆண்டவரே, இந்த காலேஜுக்கு தேவையான பணத்தெல்லாம் நீங்கள் தரப்போகிற கிருபைக்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். நல்ல ஒழுக்கத்துடைய பிள்ளையாய் வளர உதவி செய்யுங்க ராஜா. எந்த ஒரு பழக்கம் இல்லைன்னா கூட ஆண்டவரே பிள்ளைகளோடு சேரும் அந்த பழக்கங்கள் வர ராஜா. அந்த பழக்கத்தெல்லாம் விட்டு ஆண்டவரே, ஆண்டவரே தேவனே உம்மை அண்டிக் கொள்ளுகிற மகனாய் அவனை மாற்றுங்க. இன்னுமாய் பலத்தினால சுகத்தினால பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா. உங்க கிருபையின் கரம் இந்த பிள்ளை மேல இருக்கட்டும் கர்த்தாவே. ஸ்தோத்திரம் கர்த்தாவே. எனக்காய் செபிக்க ஆண்டவரே ஏசப்பா, எனக்கு நல்ல பலத்தை சுகத்தை ஏசப்பா கொடுக்கணும். இன்னுமாய் நான் செபிக்க துதிக்க ஆராதிக்க உதவி செய்யணும். அந்த மூச்சு அடைக்கிறதுல வரக்கூட ஏன் அடைக்குதுன்னு இல்லை, ஹீமோகுளோபின் கம்மியாக இருந்தால் கூட, ரத்த அணுக்கள் கம்மியாக இருந்தால் கூட அந்த மாதிரி ஆவன்றாங்க ஏசப்பா. அது மாதிரி இல்லாதபடிக்கு ஏசப்பா தான் எனக்கு சுகத்தை தரணும். ஏசப்பா எனக்கு எந்த ஒரு வியாதி இல்லைன்னு சொல்லிட்டாங்கப்பா டாக்டர்ஸுங்க. ஆனாலும் ஆண்டவரே எனக்கு உடம்பு சோர்வாகவே இருக்குப்பா. அந்த சோர்வை விடுதலை கொடுங்க. நான் ஜெபிக்க துதிக்க ஆராதிக்க உம்மை நேசிக்கிற ஒரு மகளாக நான் இருக்கணும் கர்த்தா. உகந்த ஒரு மகளாக நான் இருக்கணும் ராஜா. உம்மை ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நேம் ஆஃப் ஜீசஸ். உங்க கல்வாரி ரத்தத்தை ராஜா எங்க மேல தெளிக்கிறேன் டாடி. ஸ்தோத்திர ராஜா, ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மாமாக்காய் ஸ்தோத்திரம், பாஸ்டருக்காய் ஜெபிப்போமா. ஸ்தோத்திரம் டாடி. அருண் கரத்தில் ஒப்புக்கொண்டு நல்ல பலத்தை சுகத்தையும் கொடுங்க டாடி. ஏசப்பா தொண்டையில பலப்படுத்துங்க ராஜா. அந்த கழுத்து நரம்பெல்லாம் இழுக்கிறதெல்லாம் விடுதலை கொடுங்க. பின் கழுத்துல ஆண்டவர் ஏசு ரத்தத்தை தெளிக்கிற ராஜா. ஏசப்பா எனக்கு கூட ஆண்டவர் இந்த கண்களை துடிக்கிற துடிப்பெல்லாம் எடுத்துப்பட்டு விடுதலை கொடுங்க ராஜா. உமக்கு உகந்த மகளா நாங்கள் இருக்க உதவி செய்யுங்க ராஜா. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். ஏசப்பா எனக்கு நல்ல சுகத்தை பலத்தையும் கொடுங்க. என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க. இன்னுமாய் நாங்கள் ஜெபிக்க துதிக்க இந்த வீட்டு பிரச்சனையெல்லாம் ஆண்டவரே முடிய உதவி செய்யுங்க. எல்லாவற்றையும் நீங்கள் சமாதானத்தை காண செய்வீங்க ராஜா. என் கண்களை உங்கள் ரத்தத்தை தெளிக்கிற ராஜா. ஏசப்பா உங்கள் கிருபையின் கரம் எங்கள் மேலே இருக்கட்டும். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு மேலான உங்கள் ரத்தத்தை தெளிக்கிற ராஜா. அந்த திறந்து கொடுத்த அந்த வீட்டார் ஆண்டவரே அவங்க கொடுத்துருக்க அவங்க மூன்று பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. அவங்க குடும்பத்தை ஆசீர்வதிங்க ராஜா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏசப்பா நம்ம ஜெபத்தெல்லாம் கேட்டால் அதற்காக ஸ்தோத்திரிப்போமா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறேன் ஜீவனுள்ள ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரையே ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரையே ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன். Praise Lord. கைகளை உயர்த்தி தேவரீர் எங்களை ஆசீர்வாக்கி கர்த்தருடைய கரம் எங்களோடு தங்கியிருந்து தீங்கு எங்களையும் என் குழந்தைகளையும் தொடாதபடி பாதுகாத்துக் கொள்ளும். ஆமேன். ஹலேலூயா, ஹலேலூயா, ஹலேலூயா. Praise Lord, praise Lord. ஸ்தோத்திரம்.